நான் எப்பொழுதும் சொல்லுவேன், நீங்கள் ஃப்ளக்கை மாட்டி இருந்தால்
I often say, if you just plug in,
அதை சுவிட்சு ஆன் பண்ணாமல் இருந்தால் அது ஒன்றும் ஒர்க் பண்ணாது.
if you just plug in and don't switch it on, it cannot work.
But சுவிட்சு ஆனில் இருந்தால், அது டைரக்ட் கனெக்ஷனாக இருந்தால்
But if the switch is on, and if it's a direct connection,
அப்படி பண்ணும்போதே இங்கே ஒர்க் ஆகும்.
once you plug in, it'll, it'll start working.
அவரும் நானும் we are not connected, we are united.
நாம் ஏதோ கனெக்ட் பண்ணி இல்லை, நம்ம ஒன்றா ஒன்று பிணைஞ்சு பின்னி பிணைஞ்சிருக்கிறோம்.
ஆனால் நம்ம தொட்டால் கூட அப்படியே ப்ரொஃபட்டிக் கசிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
So wherever you touch, the prophetics will ooze out from us.
அந்த ஆசை இருக்கா உங்களுக்கு?
You really have that desire?
ஆ- ஆசை இருக்கா?
You have that desire?
ஆண்டவர் விருப்பத்தையும் செய்கையையும் நிறைவேற்றுகிறவர்.
He's a God who fulfills your desires.
அருமையானவர்களே, இன்றைக்கு நான் இதெல்லாம் பேசவே வரல.
I'm not come to talk all this.
ஆனால் என்னமோ ஆண்டவர் சொல்கிறாரு சொல்கிறேன்.
Whatever God says, I'm just speaking it out.
நேற்று நம்ம என்ன பார்த்தோம்? கிஃப்டை பற்றி பார்த்தோம்.
Yesterday we saw about the revelation gifts.
நான் டீச்சர் இல்லைங்களா பை ப்ரொஃபஷன். கேட்ட கேட்க சொன்னால் எழுந்துச்சி எல்லாரையும் கொஸ்டின் கேட்கணும் போல் இருக்கும்.
<laughs> I'm a, by profession, I'm a teacher, so I feel like questioning every one of you.
Good teacher நான் நேற்று நடத்தினதை கேட்டுட்டு தான் அடுத்தது நடத்துவாங்க.
A good teacher will question what was taken yesterday and only then start teaching today.
but நான் இன்னைக்கு today I am a bad teacher, so I will not ask you any question.
இன்னைக்கு நான் கெட்ட டீச்சர், அதனால கேள்வி கேட்க போறதில்ல.
நேற்று நம்ம பார்த்தோம் கிஃப்ட்னா என்ன, அது த்ரீ கய வகைப்படுத்தலாம். ஒன்று ரெவலேஷன் கிஃப்ட்டு. ரெவலேஷன் கிஃப்ட்டுன்னும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா word of wisdom, word of knowledge, அப்புறம் ப்ராஃபஸி, அதுக்கப்புறம் power ministry, power power gift.
Gifts,
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ், என்னென்ன பார்த்தோம்? Faith, healing,
healing, working of miracles,
working of miracle. அதுக்கப்புறம் அட்ரன்ஸ் கிஃப்ட் பார்த்தோம்.
tongues, interpretation, வாய்மொழி வரங்கள்.
Very good, very good, very good sister. உங்களை ஆண்டவர் அப்படியே யூஸ் பண்ண போகிறார் வல்லமையாக வரங்களோட.
The Lord is going to use you like that with these gifts.
அதை பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்?
What else did we see yesterday? Word of wisdom.
What is word of விஸ்டம்னு, word of நாலேஜ்னு நான் உங்களுக்கு now I am going to ஆப்ரேட்னு பார்த்தீங்கல்ல.
So yesterday I told you how to operate in the word of knowledge.
அது எதுக்கு அந்த போல்ட்னஸ் வரும்னா,
You know, when you'll have that boldness,
எப்படி வரும்? இப்போ நான் டீச் பண்ணுறேன்.
I'm teaching now.
Teaching முடித்த உடனே நான் about word of knowledge teach பண்ணேன்.
After I finish my teaching, I taught you about on the word of knowledge.
Word of knowledge teach பண்ண உடனே now I am going to ஆப்ரேட்னு.
Yesterday I said, after teaching, I said, now I'm going to operate the gift word of knowledge.
அதுக்கு தான் உங்களுக்கு சொல்ல வரேன் உங்களுக்கு ஒரு சீக்கிரட்டை.
Let me tell you a secret.
அது வந்து அப்படியே ஏஞ்சல் இல்லை, நான்
It's not that I'm an angel.
உங்களை போல பாடுள்ள மனுஷி.
I also have problems like you.
But that desire,
ஆனா அந்த ஆசை.
Divine revelation, desire and dare to say.
அது ஒரு தெய்வீக வெளிப்பாடு, அதுக்கு ஒரு ஆசை வேணும், அது மட்டும் இல்லை, துணிந்து சொல்ல வேண்டும்.
இதை நேற்று பார்த்தோம்.
That's what we saw yesterday.
இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்?
Today what we are going to see is,
சபையில் என்ன இருக்குன்னா, ஜனங்கள் மத்தியில், விசுவாசிகள் மத்தியில், ஊழியக்காரர்கள் மத்தியில்
among the believers, among the men of God, among full-time workers,
அந்த ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரி தான் ever lasting till second coming வரைக்கும் இருக்கும்.
this fivefold ministry will remain till the end.
ஆனால் இந்த தீர்க்க தரிசனமும் அப்போஸ்தல அழைப்பும் அது வந்து ஆதிகால சபையோட முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
Many times we think that the apostolic and the prophetic ministry stopped with the Old Testament period.
அருமையானவர்களே, என்ன கேட்டாங்க, என்ன நீங்கள் பேர் அப்பாஸ்டலிக் அண்ட் ப்ரொஃபட்டிக் மினிஸ்ட்ரின்னு வச்சுருக்கீங்களே,
So people ask me, you've called, uh, you've named your, your ministry as apostolic and prophetic.
are you apostolic அப்போஸ்தல்னு கேட்டாங்க.
நீங்க அப்போஸ்தலரா?
இல்லை, ஆனால் அந்த ஆதிகால அப்போஸ்தல ஊழியத்தை மறுபடியும் திரும்ப பார்க்கிற ஊழியம்
No. But, but this is a ministry that we are going to see the apostolic, the signs and wonders that happen in the early church is going to be repeated again.
விளங்க, அதுதான் அப்போஸ்தல ஊழியம்.
That's apostolic ministry.
அந்த ஆதிகால சபையில் அப்போஸ்தலர்கள் செய்ததை நம்ம செய்ய போகிறோம்.
So what the early apostles did in the first century church, we are going to repeat it. Can you, can I hear an amen for that?
அப்போ அந்த ஆதிகால நம்ம பிலீவர்ஸ், பாஸ்டர்ஸ், சர்ச்செல்லாம் என்ன நினைச்சாங்க, இந்த ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரி தான் கடைசி வரைக்கும் இருக்கும்.
So what people thought is only the fivefold ministry will remain till the end.
இந்த தீர்க்க தரிசன ஊழியம், அப்போஸ்தல ஊழியெல்லாம் அந்த காலத்தில் நடந்துச்சு, இப்போல்லாம் கிடையாது.
Those apostles and prophetic ministry ceased with the Old Testament.
அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம மைண்ட் அதானே,
Another thing they say is, that's what our mind thinks.
கள்ள உபதே கள்ள தீர்க்கதரிசிகள் வந்ததுனால அது அப்படியே இப்படி இந்த தீர்க்கதரிசி விழுந்தாரு, அந்த தீர்க்கதரிசி விழுந்தாரு, அப்படி பேசியே நம்ம காலத்தை கழிப்போம்.
So many times we talk about the fallen prophet, this prophet fell off, that prophet did this. So all the time we start, start talking and babbling about those prophets.
அருமையான தேவஜனமே, இந்த தீர்க்கதரிசிகள் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
Dearly beloved children of God, the Old Testament prophetic is still present today.
நல்ல தீர்க்கதரிசிகள் இன்றைக்கும் தேசத்தில் அதிகமாக எழும்பிக் கொண்டே இருக்கிறார்கள். கண்ணுக்கு தெரியாத வாலிபர்கள்.
Don't think only false prophets are there. There are many true prophets who really hear God, and God is raising them across the nation.
அந்த கள்ள தீர்க்கதரிசிகளை பற்றி பேசாதீங்க. எப்போ பாரு தேவ மக்கள் பிசாசை பற்றியே சொல்லுவாங்க, பிசாசு பண்ணிடுச்சு, பிசாசு பண்ணிடுச்சு, ஏதாவது ஒன்று உடைச்சா இது பிசாசு உடைக்க வச்சிருச்சு. அவங்க தப்பையே சொல்ல மாட்டாங்க.
Many times, often we always blame this, blame Satan for everything, and or blame others for everything. If anything happens, they say Satan did this. It's not the thing.
ஆண்டவரம் எக்ஸால்ட் பண்ணுறாங்களோ என்னவோ, பிசாசை தான் எக்ஸால்ட் பண்ணுவாங்க.
Whether they exalt Jesus or not, they all the time exalt Satan.
அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த தீர்க்கதரிசி அப்போஸ்தலரும் இனிமேல்லாம் கிடையாது, அது ஆதி சலுகையோட முடிஞ்சு போச்சு.
So they think it's, it's the apostolic and the prophetic ministry has stopped, but that's not the truth.
அதை செய்யத்தான் கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார்.
God has called you to continue what that.
sister Sister உங்களை ஆண்டவர் அந்த ப்ரொஃபட்டிக்கல் உங்களை யூஸ் பண்ண போகிறார்.
God is going to use you in the prophetic ministry.
யாரும் நம்ப முடியாத அளவுக்கு செய்ய போறீங்க.
God, you are going to do ministry that nobody can believe it.
அப்படி ப்ராஃபஸி பண்ண போறீங்க.
You are going to prophesy like that.
அதுக்கு நீங்கள் ரொம்ப நேரம் போராட போகிறது கூட இல்லை.
You are not going to struggle hard to prophesy.
சும்மா நீங்கள் யார்ட்டையாவது பேசுவீங்க, அது அப்படியே பொங்கி பொங்கி வந்துக்கிட்டே இருக்க போகுது உங்களுக்குள்ள இருந்து.
You are not going to struggle for the prophetic word. You're just going to speak to someone in a very casual way, and slowly you'll find the Naba anointing just bubbling from within you and flowing.
That bubbling out.
Amen. You'll see that bubbling forth from you.
அதை நம்ம கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார்.
God is going to do that for you.
உங்கள் ஃபேமிலியிலே ஃபஸ்ட்டு ஒரு பெரிய காரியத்தை ஆரம்பிக்க போகிறார்.
God is going to begin a big thing in your family first.
In your own husband சில்ட்ரனில் செய்ய போகிறார்.
God is going to do some great work in your husband and your children's life.
Through you only.
உங்க மூலியமா தான் செய்ய போறார்.
Sister, be ready, get ready, get ready.
Be ready, sister. Amen.
அருமையான தேவ ஜனமே, அப்புறம் இன்னொன்று, இந்த தீர்க்கதரிசிகளை பற்றி நமக்கு என்ன எண்ணம்னா,
Dearly beloved children of God. Another thought that we have about the prophets is,
repent, மனம் திரும்பு, இதுதான் அவங்க வேலைன்னு நினைக்கிறோம்.
we think that prophets should always say, repent, repent, repent.
அது இல்லை, யோவான் ஸ்நானகன், எலியா இவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப கண்டிப்பானவங்க, ரொம்ப கடுமையானவங்க தீர்க்கதரிசின்னு நினைக்கிறோம்.
We, I, after seeing John the Baptist or uh, Elijah, we think they are very, uh, you know, harsh people.
ஆனால் பைபிளில் பார்த்தீங்கன்னா மகிழ்ந்து களி கூறுன்னு சொல்கிறவனும் தீர்க்கதரிசி தான்.
But if you see the Bible, it's only the prophet who says, come on, rejoice.
அதுக்கு அடுத்தது கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடுன்னு சொல்கிறதும் தீர்க்கதரிசி தான்.
Only a prophet says, come on, make a loud noise to the Lord and rejoice.
அப்புறம் பயப்படாதே சிறு மந்தையே அப்படி சொன்னதும் தீர்க்கதரிசி தான்.
Only a, it's a prophet who said, don't be afraid, O little flock.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, the battle is not yours, it's மைன்னு சொன்னதும் தீர்க்கதரிசி தான்.
It's only a prophet who said, யுத்தம் உங்களதல்ல கர்த்தருடையது.
அருமையான தேவ ஜனமே, தீர்க்கதரிசினா சும்மா இல்லை, எல்லாம் உங்க ஒரு மனுஷனை ஊக்குவிக்க என்கரேஜ் பண்ண எல்லாம் தீர்க்கதரிசி வேலை.
Dearly beloved children of God, don't think prophets are